ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம மொனத்தக்காளி வத்தக்குழம்பு செய்ய போகிறோம்.
நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துங்க. ரொம்ப கருக விடாதீங்க, கருகி போய் கசக்கும். ஓரளவு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துங்க. வதங்கின பிறகு ஆனியன் போட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிங்க, நல்லா நல்லா பொன் நிறமாக. அப்புறம் பூண்டு கொஞ்சம் போட்டுங்க, அதையும் நல்லா வதக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு தக்காளியை சேர்த்துங்க. நல்லா ஒரு தக்காளியை கட் பண்ணி அரைச்சிங்க மிக்சியில். நல்லா அதையும் சேர்த்து வதக்கிங்க. நல்லா பச்சை வாசனை போகட்டும். வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், தூள் வீட்டிலே அரைச்சது, தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. வத்தலையும் இதிலேயே ஆட் பண்ணிங்க. கிளறி விட்டுங்க. மசாலா வாசமெல்லாம் நல்லா போகட்டும். நல்லா வதக்கிங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் ஒரு லெமன் சைஸில் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, கொஞ்சம் வெல்லம் போட்டுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்பொழுதைக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க.
உங்கள் வீட்லேயும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.